உலகின் பல்வேறு பகுதிகளில் தற்போது விமான விபத்துக்கள் அதிகரித்து வருகின்றன. அந்த வகையில் கடந்த 2 நாட்களில் மாத்திரம் 4 விபத்துக்கள் பதிவாகியிருக்கின்றன. முதலாவது விபத்து அசர்பைஜானில் ரஷ்யாவினால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறப்படும் பயணிகள் விமானம் குறித்ததாகும். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான சண்டையின் போது இந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதில் 30க்கும் மேற்பட்டோர் பலியாயினர். இதனையடுத்து தென்கொரியாவில் இடம்பெற்ற 181 பேர் பயணித்த விமானத்தின் விபத்து பாரிய விபத்தாக கருதப்படுகிறது. இது நேற்று முன்தினம் இடம்பெற்றது. இந்த விபத்தில் 170க்கும் மேற்பட்டோர் பலியாகியிருக்கின்றனர். விமானம் தரையிறங்கிய போதே இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. இதனையடுத்து கனடாவிலும் ஓஸ்லோவிலும் விமான விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கின்றன. என்றாலும் கூட இவற்றில் உயிரிழப்புகள் எவையும் பதிவாகவில்லை. பல்வேறு பகுதிகளிலும் விமான விபத்துக்கள் இவ்வாறு இடம்பெற்று வருவமை பயணிகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒருவர் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான vijay கோரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பான கோரிக்கை இன்று ஆளுநரை சந்தித்து மனு ஒன்றின் மூலம் கோரப்பட்டிருக்கிறது. இன்று ஆளுநர் மாளிகைக்கு சென்ற vijay ஆளுநருடன் சுமார் 30 நிமிடங்கள் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளதாக அவருடைய கட்சி தெரிவித்திருக்கிறது. இதன்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று vijay கோரியிருக்கிறார். அத்துடன் அந்த குற்றவாளியுடன் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்றும் அவர்களும் இந்த விடயத்தில் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் vijay கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பில் தமிழகத்தின் பல்வேறு கட்சிகளும் ஆளும் அரசாங்கத்தை விமர்சித்து வருகின்றன. அரசாங்கத்தின் பாதுகாப்பு விடயத்தில் ஏற்பட்டுள்ள குறைபாடு இவ்வாறான விடயங்கள் நடப்பதற்கு ஏதுவாக அமைந்துள்ளன என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி மற்றும் ஏனைய கட்சிகள் குற்றம் சுமத்தி வருகின்றன. இதன் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் Annamalai 2 நாட்களுக்கு முன்னர் சாட்டையால் தமக்கு தாமே அடித்துக் கொண்டு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார். அதே நேரம் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் மாணவர்களும் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார்கள். அதே நேரம் சம்பவத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் ஞானசேகரன் என்பவர் தற்போது வைத்தியசாலையில் கடும் காயங்களுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த 23ஆம் தேதி இடம்பெற்றதாக கூறப்படும் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவியும் மற்றொரு மாணவனும் இரவு நேரத்தில் பேசிக் கொண்டிருந்த போது அவர்களை காணொலிப்படுத்திய குற்றம் சுமத்தப்பட்ட ஞானசேகரன் அந்த காணொலியை வைத்துக் கொண்டு அவர்களை பயமுறுத்தியதாக கூறப்படுகிறது. அந்த காணொலியை பல்கலைக்கழக பேராசிரியருக்கு அனுப்பப் போவதாகவும் மாணவியின் பெற்றோருக்கு அதை அனுப்பப் போவதாகவும் மிரட்டி மாணவியை அவர் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. குறித்த நபரையும் அவருடைய டி ஷர்ட்டையும் மாணவி அடையாளம் கண்டிருக்கிறார். இதனையடுத்து இந்த விடயம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.